ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் Enai vendra thimire நாவல் பகுதி இருபத்தி ஒன்பது. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். கார்த்திக் வேதாவும் பூமி சுதாகரும் இணைந்து காட்டிற்குள் வசிக்கும் ஆதிவாசி இளைஞர்களில் சிலரையும் தங்களோடு சேர்த்து கொண்டு ஒரு சில திட்டங்களை வகுத்து வைத்தனர். இவை எதுவும் தன் குழுவினர் மற்றும் குகனின் செவியில் எட்டாதபடி பார்த்து கொள்ளுமாறு இளைஞர்களை எச்சரித்தது மட்டுமின்றி இருவரும் மிகவும் கவனமாக ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைத்து காட்டை சூறையாட வரும் கூட்டத்தை எதிர்நோக்கி இருக்க அக்னி தன் வழியில் இராணுவத்தோடு இணைந்து செயல்பட்டு கொண்டிருந்தாள். அரசியல் தலைவர் முத்துவேல் மற்றும் அவரது கூட்டத்தை எதிர்பார்த்து காத்திருக்கும் போது கோவையிலிருந்து கல்லூரி மாணவர்கள் ஐம்பது பேர் தங்கள் ப்ரொஃபசர்ஸ் இருவரோடு காட்டை சுற்றி பார்க்கவும் சில ஆராய்ச்சிகளை நடத்தவும் அங்கு வந்து சேர்ந்தனர். அவர்களின் பின்னாலேயே முத்துவேலும் தன் கூட்டத்தோடு வந்து சேர்ந்து விட்டார். தங்க குடம் கண்டுபிடித்த மறுநாளே இவை அனைத்தும் நடந்தேறியது. வேதாவை இரவு தனியாக சந்தித்து அவனை சமாதானம் செய்ய துடித்துக் கொண்டிருந்த அக்னிக்கு அவனை சந்திக்கும் வாய்ப்பு அமையாமலே போனது. இரவு முழுவதும் அவனுக்காக அவன் குடிசையில் காத்திருந்தவளுக்கு ஏமாற்றம். அவன் தன் குழுவோடும் பூமியோடும் இணைந்து ஏதோ வேலைகளில் பரபரப்பாக இருந்தான். விடிந்த பிறகுதான் குடிசைக்கு திரும்பினான் வேதா. குடிசைக்குள் வந்தவன் குடிசையில் தனக்காக காத்திருக்கும் அக்னியை கண்டதும் இழுத்து அணைத்துக் கொண்டான். அவள் விழிகளிலிருந்து வழிந்த சூடான கண்ணீர் அவன் மார்பை நனைத்தது. அது அவன் இதயம் வரை சென்று அவன் காயத்தையும் மாற்றியது. அவளை ஆறத் தழுவியவன், எனக்கு உன் மேல எந்த கோபமும் இல்ல அக்னி. ஆனா இப்போ உன் கூட செலவிட எனக்கு நேரம் கொஞ்சமும் இல்ல. எனக்கு கொஞ்சம் ஓய்வு தேவைப்படுது. ஏன்னா இன்னும் முடிக்க வேண்டிய வேலைகள் நிறைய இருக்கு. அதுக்கு இந்த ஓய்வு ரொம்ப அவசியம். என்னுடைய வேலைகளை முடிச்சிட்டு நான் உன்னை தேடி வரேன். ஓகே, நானும் அதுக்குள்ள என்னுடைய வேலைகளை முடிச்சிடுறேன். என்ன வேலையை முடிக்க போறீங்க? குறும்பாக கேட்டான் வேதா. நீங்க உங்க வேலைகளை ரகசியமா வச்சிருக்கும் போது நான் மட்டும் என்னுடைய வேலைகளை உங்களுக்கு சொல்லணுமா என்ன? ம், பரவாயில்ல, மிலிட்ரின்னு காட்டிட்ட. சரி, ஆல் the best. சீக்கிரமா வேலைகளை முடிச்சிட்டு நம்ம லைஃப தொடங்கலாம். அழகான குட்டி பாப்பாக்களை தூக்கி கொஞ்சம் ஆசையா இருக்கு. நான் ரெடி. நீங்க எப்படி? கண் சிமிட்டியபடி வேதா கேட்க வெட்கத்தில் அவள் முகம் சிவந்து போனது. அவன் மார்பில் அவள் முகம் புதைக்க அவள் தாடையை பிடித்து உயர்த்தியவன், இன்னும் ஒரு குட் நியூஸ் இருக்கு. என்ன?
மௌனிகாவை பூமி கல்யாணம் பண்ணிக்க போறாரு. உண்மையாவா? கேட்கும் போதே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எஸ், பூமி மௌனிகாவை ஒருதலையா காதலிச்சிட்டு இருந்திருக்காரு. ஆனா அது மௌனிகாவுக்கு தெரியாது மௌனிகா என்ன காதலிச்சிட்டு இருந்தா. எங்க ரெண்டு பேரையும் பிரிக்கும் நோக்கோட மௌனிகாவோட அப்பா அவளுக்கு வேற மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிக்கும் போது மௌனிகா மேல இருந்த காதலாலதான் பூமி சுதாகர் தன்னுடைய அம்மாவை மௌனிகா வீட்டுக்கு அனுப்பி பொண்ணு கேட்க சொல்லியிருக்காரு. ஆனா அவங்க மாமா ஒத்துக்கல. ஏன்னா அந்த டைம் பூமி ஒரு சின்ன ஒரு கம்பெனியில குறைஞ்ச சம்பளத்துக்கு தான் வேலை பார்த்துட்டு இருந்தாரு. மௌனிகா கல்யாணம் முடிஞ்சு ஒரு வருஷம் கழிச்சுதான் அவர் ஐபிஎஸ் ஆக முயற்சி எடுத்துக்கிட்டாரு. ரெண்டே வருஷத்துல அவர் ஐபிஎஸும் ஆயிட்டாரு. இப்ப மௌனிகா அவளுடைய கணவர் கிட்ட இருந்து பிரிஞ்சுட்டா. இப்ப மௌனிகாவை கல்யாணம் பண்ணிக்கிறதுல பூமி சுதாகருக்கு எந்த தடையும் இல்ல. மௌனிகா கிட்ட இந்த விஷயத்தை பத்தி பேச சொல்லி பூமி என்கிட்ட சொன்னாரு. நானும் மௌனிகா கிட்ட பேசினேன். மௌனிகா ரொம்ப தயங்குனா. எனக்கு இந்த குடும்ப வாழ்க்கையை பிடிக்கல, இனியும் ஒரு நரகம் என்னுடைய வாழ்க்கையில வந்தா என்னால தாங்க முடியாது, இப்படி தனியா இருக்கிறத தான் நான் விரும்புறேன், அதுதான் நல்லது அப்படின்னு சொன்னா. உனக்கு நரகத்தை இல்ல சொர்க்கத்தை மட்டும்தான் காட்டுவேன்னு சொல்லி பூமி என்ட்ரி கொடுத்தாரு. நான் வந்துட்டேன். எனக்கு டயர்டா இருக்கு அக்னி, தூங்கணும். சரி தூங்குங்க, நான் உங்க பக்கத்துலயே இருக்கேன். நீ பக்கத்துல இருக்கியா? நீ பக்கத்துல இருந்தா அவ்வளவுதான், கண்டிப்பா தூக்கம் வராது. மனம் உன்ன நாடும், உடம்பு ஓய்வு கேட்கும். இது ரெண்டுக்கு இடையில தவிக்கும் போது தூக்கம் வந்தாலும் தூங்காம தவிச்சிட்டு இருப்பேன். அதனால ஓகே ஓகே புரியுது, நான் போயிட்டு அப்புறமா வரமாட்டேன். நீங்க உங்க வேலையை முடிச்சிட்டு என்னை தேடி வாங்க. அவனிடம் இருந்து அவள் மெல்ல விலக, உடனே அம்போன்னு விட்டுட்டு போறியே அவன் கூறி முடிப்பதற்குள் நெருங்கி வந்தவள் அவன் உதட்டில் அழுத்தி முத்தமிட்டு I love you Karthi என்று கூற அவள் விழிகள் நிறைந்து வழிந்தது. ஏய் அழுறியா? சாரி, உங்களை ரொம்ப தப்பா நினைச்சிட்டேன். அதுக்கு காரணம் மௌனிகா தான். ஆனாலும் நீ என்ன இந்த அளவு நம்பாம இருந்திருக்க கூடாது. ஓகே, நடந்தது நடந்துடுச்சு, இனி நடக்க போறதை மட்டும் பார்க்கலாம். நீ கிளம்பு கிளம்பு, நான் படுத்து தூங்குறேன். அவள் விலகி கொள்ள மூங்கில் கட்டிலில் விழுந்த வேதாவின் விழிகள் மூடிக்கொண்டது. குனிந்து அவன் நெற்றியில் முத்தமிட்டவளின் இடையை சுற்றி வளைத்தவனின் கரம் அவனையும் அறியாமல் மெல்ல சோர்ந்து போக அவன் கரத்தை பிடித்து அவன் மார்பில் வைத்துவிட்டு அவன் குடிசையிலிருந்து வெளியே வந்தவள் குடிசை கதவை சாத்திவிட்டு தன் குடிசையை நோக்கி நடந்தாள். சிறிது தூரம் நடந்து வந்தவளுக்கு தன்னை யாரோ பின்தொடர்ந்து வருவது போல் தோன்ற மெல்ல திரும்பி பார்த்தாள். அவள் பின்னால் விரூபமான ஒரு சிரிப்போடு நிற்கும் அந்த வாட்ட சாட்டமான இளைஞனை கண்டு அக்னியின் தொண்டை குழி வற்றி போனது. ஆகாஷ் என்றது அவள் உதடு. எஸ் ஆகாஷ், நீ இன்னும் என்ன மறக்கல. எப்படி மறப்ப my dear Santhana?
அவள் கால்கள் பின்னோக்கி அடியெடுக்க அவன் கால்கள் முன்னோக்கி அடி எடுத்தது. மூர்த்திய பெயில்ல எடுக்கணும், அதுக்கான ஏற்பாட்டை செய்யணும்னு சொல்லி முத்துவேல் சார் சொல்லும் போது சத்தியமா அவன் மூலமா உன்னை வந்து சேருவேன்னு நான் கனவுல கூட நினைக்கல சந்தனா. என்னுடைய பர்ஸ்ல உன்னுடைய போட்டோவை பார்த்துட்டு இது அக்னி தானே, இவங்க போட்டோ எப்படி உங்ககிட்டன்னு மூர்த்தி கேட்கும் போது கூட அது நீ தான்னு நான் நினைக்கல. இல்ல இது சந்தனா அப்படின்னு சொன்னேன். இல்ல இது நான் வேலை பார்த்த வீட்டு முதலாளியுடைய மனைவி அக்னி, இவளாலதான் நான் ஜெயிலுக்கு வந்தேன் அப்படின்னு மூர்த்தி சொன்னான். சரி அக்னியோட அட்ரஸ கூடுன்னு சொன்னேன். போய் விசாரிச்சா அது நீ இல்லைன்ற மாதிரியான தகவல் தான் கிடைச்சது. அப்பா அம்மா பேரு வேற, அக்கா வேற, ஏன் உன்னோட பேரு கூட வேற. குழம்பி போயிட்டேன். ஒரே மாதிரி ரெண்டு பேரோ அப்படின்ற சந்தேகமும் வந்தது. உன்னை சந்திக்கலான்னு முயற்சி செஞ்சா நீ மிஸ்ஸிங். சரி சிக்கும் போது பாத்துக்கலான்னு விட்டுட்டேன். பார்த்தா தலைவர் சொன்ன வேலையை முடிக்க காட்டுக்கு வந்த மூர்த்தி உன்னை இங்க பார்த்துட்டு தலை தெறிக்க ஓடி வந்து என்கிட்ட விஷயத்த சொன்னான். பூமி காட்டுக்குள்ள இருந்ததால அவன்கிட்ட உன்னுடைய போட்டோவையும் உன்னை பத்தின முழு விவரத்தையும் கேட்டா சொல்ல மாட்டேன்னு சொல்றான். நான் கட்டிக்க போற பொண்ணுன்னு சொல்றான். ஆனாலும் உடனே கிளம்பி என்னால காட்டுக்கெல்லாம் வர முடியாது. இப்ப நான் ஒரு பொறுப்பான ஒரு போலீஸ் அதிகாரி. நான் எக்கு தப்பா ஏதாவது பண்ணா மாட்டிப்பேன். அதனால கொஞ்சம் பொறுமையா இருந்தேன். அப்பதான் தலைவர் அவருடைய பாதுகாவலர்கள் லிஸ்ட்ல என்னோட பேரையும் சேர்த்துக்கிட்டு இந்த காட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டாரு. வந்ததும் முதல் வேலையா உன்னை தேடி உன் குடிசைக்கு தான் போனேன். ஆனா உன்னை காணோம். அப்பதான் குகன் சொல்றான், வேதா சார பார்க்க போயிருப்பாங்கன்னு. உன்னை தேடி வரும்போது நீயே என்ன தேடி வர? பின்னால் அடியெடுத்து வந்தவள் யாரையோ மோதி நின்றாள். தலையை திருப்பி பார்த்தவள் குகனையும் மூர்த்தியையும் கண்டு கோபத்தில் முகம் சிவந்தாள். என்னாச்சு டீச்சர் அம்மா, உங்க வீரம் எல்லாம் எங்க போச்சு? என்கிட்ட காட்டின வீரத்தை இவர்கிட்ட காட்ட வேண்டியது தானே? கேலியாக கேட்டான் குகன். ஆனா அக்னி மேடம், உங்களை போய் ஆகாஷ் சார் சந்தனான்னு சொல்றாரே, அது எப்படி? மூர்த்தி புரியாமல் கேட்டான். அத நான் சொல்ற மூர்த்தி, இவளுடைய உண்மையான பேரு சந்தனாதான். இவளுடைய அப்பா அம்மா ஹைதராபாத்ல ஒரு பெரிய கம்பெனியில வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க தான். ஆனா அங்க வேலை பார்த்ததால அங்கேயே செட்டில் ஆயிட்டாங்க. இவளும் இவளுடைய அக்காவும் தம்பியும் அங்கதான் பிறந்தாங்க. இவங்க அங்கேயே தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இப்ப இவளுடைய குடும்பத்துல யாருமே உயிரோட இல்ல. இவளை தவிர யாருமே உயிரோட இல்ல. சாரி சாரி, நான் தான் எல்லாரையும் கொன்னுட்டேன். அவன் கூற கூற அக்னியின் விழிகள் நிறைந்து வழிந்தது. இவளுக்கு எனக்கு எப்படி பழக்கம்னு பாக்குறீங்களா? எனக்கு பெரிய பெரிய அரசியல் தலைவர்களோட தொடர்பு இருந்தது. அவங்களுக்கு பொண்ணுங்களை சப்ளை பண்ற வேலை தான் என்னோட வேலை. நான் பார்க்க கொஞ்சம் அழகா வாட்ட சாட்டமா இருக்கேனா, அதனால காலேஜ் கேர்ள்ஸ் எல்லாம் ஈஸியா என் வலையில சிக்குவாங்க. அப்படிதான் இவளோட அக்காவும் என் வலையில சிக்கினா. அப்படி சிக்கிற பொண்ணுங்களை நம்ப வைக்கிறதுக்காக உடனே அவங்க வீட்டுக்கு போய் பொண்ணு கேட்பேன். நான் பெரிய கம்பெனியில மேனேஜரா வேலை பாக்குறேன், மாசம் டூ லேக்ஸ் சேலரி வாங்குறேன் அப்படின்னு எல்லாம் சொல்லி பொண்ணு கேட்பேன். அவங்களும் என்னுடைய வேலையில என்னுடைய அழகுல எல்லாம் மயங்கி ஓகேன்னு சொல்லிடுவாங்க. வீட்டுல ஓகே சொல்லிட்டா பொண்ணுங்க எந்த தயக்கமும் இல்லாம ரொம்ப ஃப்ரீயா என்கிட்ட பழகுவாங்க. அப்படி பழகுற பொண்ணுங்களை என் தேவைக்கும் யூஸ் பண்ணிப்பேன், என் ஃப்ரெண்ட்ஸுக்காகவும் விட்டு கொடுப்பேன். அரசியல் தலைவர்கள் கேட்கும் போது அவங்களுக்கும் சப்ளை பண்ணுவேன். அப்படிதான் இவ அக்காவையும் பொண்ணு கேட்டு போனேன். அங்க போனா அக்காவை விட அழகா டுவெல்த் படிக்கிற இவ இருந்தா. ஆக ரெண்டு பேரையும் எனக்கு யூஸ் பண்ணிக்கலாம்னு நினைச்சு என்னுடைய பர்த்டேன்னு சொல்லி ட்ரீட் கொடுக்குறேன்னு சொல்லி ரெண்டு பேரையும் என் இடத்துக்கு கூட்டிட்டு வந்தேன். ரெண்டு பேருக்குமே கூல் ட்ரிங்க்ல தூக்க மாத்திரையை கலந்து கொடுத்துட்டு பக்கத்து ரூம்ல இருந்த என் ஃப்ரெண்ட்ஸை பார்த்துட்டு வரும்போது ரெண்டு பேருமே வாங்கிட்டாங்க. முதல்ல இவ அக்காவை தூக்கிட்டு போய் என் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து நல்லா அனுபவிச்சுட்டு இவளை தேடி வந்தா இவளை காணோம், தப்பிச்சுட்டா. கோபம் தாங்க முடியல. அதுக்குள்ள இவ அக்காவுக்கு நினைவு வந்துடுச்சு. கத்த ஆரம்பிச்சுட்டா. இவளை மிஸ் பண்ண கோபம் வேற கண்ணை மறைச்சிடுச்சா. அவ்வளோதான், அவளை அணு அணுவா சித்திரவதை செஞ்சு கொலை பண்ணி கண்டம் துண்டமா வெட்டி என்னுடைய ஹோட்டலுக்கு பார்சல் பண்ணிட்டேன். பிரியாணி வைக்கத்தான். வாய் விட்டு அழுதாள் அக்னி. ஆகாஷின் சட்டையை கொத்தாக பிடித்தவள், அக்கா என்னடா பாவம் பண்ணா, அவளை எப்படியெல்லாம் சித்திரவதை செஞ்சு கொலை பண்ண, என் கண் முன்னாடியே என் அக்காவை கொலை பண்ணியே, அப்படின்னா நீ அங்கதான் இருந்தியா? ஆமாடா, நீங்க ரெண்டு பேருக்கும் கூல்ட்ரிங்க்ல தூக்க மாத்திரை கலந்து கொடுத்தது எங்களுக்கு தெரியாது. அக்காவுக்கு கூல்ட்ரிங்க் ரொம்ப பிடிச்சிருந்தது. அவளுடைய கூல்ட்ரிங்கை குடிச்சிட்டு நான் பாதி குடிச்சிட்டு வச்சிருந்த கூல்ட்ரிங்கை எடுத்து அவ குடிச்சிட்டா. ரெண்டு பேருமே மயங்கிட்டோம். நினைவு திரும்பி பார்த்தா அக்காவை பக்கத்துல காணோம். அக்கா எங்க போயிட்டான்னு அக்காவை தேடி வரும்போதுதான் உன்னுடைய உண்மையான முகத்தையே நான் பார்த்தேன். அக்காவை உங்ககிட்ட இருந்து எப்படியாவது காப்பாத்தி அங்கிருந்து கூட்டிட்டு போயிடணும்னு அந்த ரூமுக்குள்ளேயே ஒரு ஸ்கிரீன் பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டேன். நீ பண்ண பாதகத்தை எல்லாம் என் கண்ணால நான் பார்த்தேன்டா. அதோட விட்டியா என்னை தேடி என் வீட்டுக்கு போனேன். நான் இல்லைன்னு தெரிஞ்சதும் எங்க ரெண்டு பேருக்கும் ஒரு சின்ன ஆக்சிடென்ட், ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க அப்படின்னு சொல்லி என் அப்பா அம்மா தம்பிய கார்ல ஏத்தி கூட்டிட்டு வந்து வேணும்னே பள்ளத்துல தள்ளி விட்டு அவங்களையும் கொன்ன. உன்னை எப்படிடா என்னால மறக்க முடியும்? வாய் விட்டு சிரித்தான் ஆகாஷ். எஸ், நான் செய்யற எந்த கொலைக்கும் சாட்சிகள் கிடையாது. அப்படியே சாட்சிகள் இருந்தா கூட அந்த சாட்சிகளையும் ஊரு தெரியாம அழிச்சிடுவாங்க எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க அரசியல் தலைவர்கள். அவங்க தான் என்னுடைய கேடயம். இந்த ஐபிஎஸ் பதவி கூட அப்படி ஒரு அரசியல் தலைவரால எனக்கு கிடைச்சதுதான். என்னாலெல்லாம் ஐபிஎஸ் ஆக முடியாது. ஆனா ஆகாஷ்ன்ற பேருடைய ஒரு புத்திசாலிக்கு கிடைச்ச இந்த பதவிய அவனை போட்டு தள்ளிட்டு அந்த இடத்துல என்ன கன கச்சிதமா பொருத்துனது ஒரு அரசியல் தலைவர் தான். அப்படிதான் நான் இந்த சென்னைக்கு ஐபிஎஸ் அதிகாரியா வந்தேன். அதனாலதான் ஹைதராபாத்ல இருந்து என்கிட்ட இருந்து தப்பிச்சு போன நீ இப்ப என்கிட்ட வந்து மாட்டிக்கிட்ட. இனி உன்னை காப்பாத்த யாராலையும் முடியாது. அவளை எட்டி பிடிக்க அவன் முயல சுதாரித்து கொண்ட அக்னி மூர்த்தி குகனை தள்ளி விட்டு விட்டு ஓட ஆரம்பித்தாள். மூர்த்தியும் குகனும் இரு திசைகளில் பிரிந்து அவளை தேடி ஓட ஆகாஷ் அவளை துரத்தி வந்தான். இறுதியில் மூவரும் சேர்ந்து அக்னியை சுற்றி வளைக்க ஆபத்தை உணர்ந்த அக்னி கார்த்தி என்று உரக்க கத்தினாள். யாருமா இந்த கார்த்தி? ஏளனமாக ஆகாஷ் கேட்க, இவங்க புருஷன் பேர் தான் கார்த்தி மூர்த்தி கூற, என்ன கார்த்தி சார் இவங்க புருஷனா? வியப்போடு கேட்டான் குகன். அவனும் இங்கதான் இருக்கானா? ஆகாஷ் கேட்டான். ஆமா, அவரும் இங்கதான் இருக்காரு. அப்ப வசதியா போச்சு. இவ கத்துன கத்துல இவளை தேடி அவன் வந்தா இங்கேயே அவனை போட்டு தள்ளுங்க, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராம நான் பாத்துக்கிறேன் என்று கூறிய ஆகாஷ் அக்னியை எட்டி பிடிக்க முயல அவன் கரத்தை தடுத்தது அந்த கரம். எவன்டா அவன்? கோபமாக ஆகாஷ் தலை உயர்த்தி பார்க்க கோபத்தில் முகம் சிவக்க நிற்கிறான் கார்த்திக் வேதா. கார்த்தி என்று அழைத்த அக்னி ஓடி வந்து அவன் பின்னால் மறைந்து நின்றாள். ஆகாஷின் கையை பிடித்துக் கொண்டிருந்த கார்த்திக் வேதா அவனை அப்படியே வேகமாக சில நொடிகள் சுழற்றி அவன் கையை விடுவிக்க பெரிய ஒரு மரத்தில் சென்று மோதி கீழே வீழ்ந்தான் ஆகாஷ். தலையை பிடித்து கொண்டு மெல்ல எழுந்து நின்றவன், என்னடா பார்த்துட்டு நிக்கிறீங்க, இவனை இந்த இடத்திலே போட்டு தள்ளுங்க என்று கூறியவன் செல்போனை எடுத்து யாரையோ அழைத்தான். குகன் மூர்த்தி இருவரும் கார்த்திக் வேதாவை தாக்க எங்கிருந்தோ பாய்ந்து வந்த நாலைந்து ரவுடிகளும் அவர்களோடு சேர்ந்து வேதாவை தாக்க ஆரம்பித்தனர். அக்னியும் வேதாவும் சேர்ந்து அவர்களை சரமாரியாக தாக்கிக் கொண்டிருக்கும் போதுதான் வேதாவின் குழு அது வழியாக அங்கு வந்தது. வேதாவும் அக்னியும் சேர்ந்து ரவுடிகளை தாக்குவதைக் கண்டு குமரன் உட்பட அனைவரும் திகைத்து நின்றனர். எம்மாடியோ, இது நம்ம வேதாவா? என்னம்மா அடிக்கிறான்? இவனை அடிச்சு வேலை வாங்கணும்னு ஒரு எண்ணம் மனசுக்குள்ள இருந்தது. நல்ல வேளை இவனை அடிக்காம விட்டேன். அடிச்சிருந்தேன் அவ்வளோதான், என்ன சட்னி ஆக்கிட்டு இவன் போயிட்டே இருந்திருப்பான். என்னமா அடிக்கிறான், சண்டை பயிற்சி எடுத்துக்கிட்டவன் போல இருக்கான். இவனை போய் சாதாரணமா எடை போட்டுட்டோமே. குமரன் பயந்த விழிகளோடு வேதாவை பார்ப்பதைக் கண்ட சலீம் ஜான்சன் இருவரும் வாயை மூடி சிரித்தனர். பகுதி இருபத்தி ஒன்பது நிறைவடைந்தது. பகுதி முப்பதில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.